வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 2007ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். Let capital F of x equal to f of x plus f of 1 by x, where f of x equal to integral 1 to x log t divided by 1 plus t dt. இங்கே வந்து f of xங்கிற ஒரு சார்பை நமக்கு வந்து ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதே போல் கேபிட்டல் f of xஐ இந்த small f of x plus f of 1 by x ரெண்டோட கூடுதலாக கேபிட்டல் f of xஐ define பண்ணியிருக்காங்க. கேள்வி என்னன்னா கேபிட்டல் f of e என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. நமக்கு வந்து இங்கே f of x வந்து ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வரையறுத்த தொகை வடிவத்தில் இருக்குது. நம்ம இதுலேருந்து என்ன பண்ணுவோம், f of 1 by x எழுதுவோம். அதிலிருந்து f of 1 by xஐ உருவாக்கி அதை ரெண்டையும் கூட்டி f of x, capital F of x உருவாக்கலாம். ஸோ கேபிட்டல் f of xில் f of e வேணும்னா எக்ஸுக்கு பதிலாக நம்ம e substitute பண்ணி வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இதுதான் நம்ம இங்கே பண்ண போகிற விஷயம். முதல்ல நம்ம f of 1 by x எழுதலாம். F of x integral 1 to எக்ஸாக இருந்ததுன்னா இங்கே மட்டும்தான் எக்ஸ் அக்கர் ஆகுது. F of 1 by xங்கிறது lower limit 1 ஆகவும் அப்பர் லிமிட் 1 by x ஆகவும் இருக்கும். மீதி எந்த இடத்துலையுமே எக்ஸ் அக்கர் ஆகலை. ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம். Log t divided by 1 plus t dt. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டணும் இல்லையா? நேரடியாக கூட்ட முடியுங்களா? பாருங்க, நம்ம இதை நேரடியாக கூட்ட முடியாது. ஏன்? ஏன்னா இங்கே லிமிட் வந்து 1 இருக்குது, lower limit, upper limit 1 by x. இங்கே 1 இருக்குது, ஆனால் இங்கே எக்ஸ் இருக்குது. நமக்கு தெரியும் டெஃபினட் இன்டெக்ரல் பேசிக் ப்ராப்பர்ட்டி படி integral a to b f of x dx plus integral a to b g of x dx நம்ம ஒரே இன்டெக்ரலில் கூட்டி integral a to b f of x plus g of x dxன்னு எழுதலாம். எப்போன்னா லிமிட்ஸ் வந்து ஒரே மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நம்ம கூட்டலாம். ஸோ நம்ம இங்கே f of x plus f of 1 by x கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு இன்டெக்ரலை கூட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் லிமிட்ஸ் வேறு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம லிமிட்ஸை வந்து ஒரே மாதிரி கொண்டு வரணும். அப்போ நம்ம இங்கே f of 1 by xல் இங்கே 1 by xக்கு பதிலாக நம்ம x கொண்டு வரணும். சரி, லிமிட்டை மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாக நம்ம எப்போ லிமிட் மாற்றுவோம்? எப்போவுமே ஒரு சப்ஸ்டியூஷன் போகிறப்ப சப்ஸ்டியூஷனுக்கு தகுந்தபடி நம்ம லிமிட் மாற்றுவோம் இல்லையா? அதைத்தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். F of 1 by xல் ஒரு சப்ஸ்டியூஷன் போக போகிறோம். சப்ஸ்டியூஷனை கெஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இங்கே 1 by x x ஆகணும்னா நம்ம இங்கே டீங்கிற வேரியபிளுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூஷன் போகலான்னா t equal to 1 by zங்கிற substitution போகலாம். ஏன்னா இப்போ லிமிட் பாருங்கள். இப்போ டீயில் லிமிட் வந்து லோயர் 1ஆகவும் அப்பர் 1 by x ஆகவும் இருக்குது. இப்போ நம்ம இசட்டில் நீங்கள் டீக்கு பதிலாக இங்கே 1 கொடுத்தா 1 by z equal to 1, z equal to 1. சரி, டீக்கு பதிலாக 1 by xனா 1 by x equal to 1 by z. அப்போ z equal to z வந்து x. So limit வந்து 1 லோயராகவும் அப்பர் எக்ஸாகவும் கிடச்சிரும். சரி, இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்போ இன்டெகிரண்ட் மாறும் இல்லையா? இன்டெகிரண்ட் வேறு வேரியபிளில் வருமே அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா டெஃபினட் இன்டெகிரலில் பொறுத்தளவில் நமக்கு வேரியபிள் வந்து மாற்றினாலும் வேல்யூ மாற போகிறதில்லை. நமக்கு அந்த ப்ராப்பர்ட்டி தெரியும். Integral a to b f of x டிஎக்ஸ்னாலும் equal to integral a to b எக்ஸுக்கு பதிலாக எந்த வேரியபிள் ரீப்ளேஸ் பண்ணாலும் விடை மாறாதுங்கிறது பேசிக் ப்ராப்பர்ட்டி. ஸோ நம்ம இங்கே இந்த சப்ஸ்டியூஷன் தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த சப்ஸ்டியூஷனால் dt இப்போ 1 by இசட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். 1 by இசட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 by இசட்ங்கிறது z power minus 1. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மைனஸ் z power minus 2. அப்போது minus 1 by z square d z. So சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் f of 1 by x equal to integral limit நமக்கு தேவையான 1 to x கிடச்சிருச்சு. Log t log 1 by log of 1 by z divided by இங்கே 1 plus 1 by z into dt, dtக்கு பதிலாக minus 1 by z square into dz. So நம்ம இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். Integral 1 to x log of 1 by z divided by இதை வந்து z plus 1 by zன்னு எழுதலாம் இல்லையா? Z plus 1 divided by zன்னு எழுதலாம். அந்த இசட்டை நம்ம இங்கே நியூமரேட்டரில் எழுதிக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியும் a by b by c அப்படின்னு இருக்கிறத நம்ம ஏசி பை பி இதை இங்கே எழுதிக்கலாம். ஸோ இங்கே into minus 1 by z square dz. இப்போது இந்த இசட்டையும் இந்த இசட் ஸ்கொயரில் இருக்கிற ஒரு இசட்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். So f of 1 by xங்கிறது integral 1 to x log of 1 by z minus 1 by z இருக்கு divided by z plus 1 dz. சரிங்க, இங்கே என்ன ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணலான்னா இங்கே வந்து இந்த log of 1 by z இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். இன்னும் லாகரிதம் ப்ராப்பர்ட்டி படி log of 1 by z அப்படிங்கிறத log m by n formula use பண்ணி log m minus log n log zன்னு எழுதலாம். Log 1ங்கிறது நமக்கு தெரியும், எந்த ஒரு பேஸ்லையும் 0 தான். இங்கே பேஸே கொடுக்கப்படலை. ஸோ அதுக்கு மீனிங் வந்து இ பேஸ் வந்து இ இருக்குன்னு அர்த்தம். ஸோ மைனஸ் லாக் இசட். அப்போ லாக் 1 பை இசட் வந்து minus log z. So f of 1 by x equal to integral 1 to x, log of 1 by z வந்து மைனஸ் லாக் இசட்னு எழுதிக்கிறேன், divided by z plus 1 into minus 1 by z dz. இப்போ இதை பெருக்கிக்கலாம். பெருக்கி integral 1 to x இங்கே மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். So log z divided by இங்கே z into z plus 1 dz. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம லிமிட்டை மாற்றுறப்பே சொல்லியிருந்தோம், இன்டெகிரண்ட் வேறு வேரியபிளில் வர்றது நமக்கு கவலை இல்லை. ஏன்னா நமக்கு டெஃபினட் இன்டெகிரலை பொறுத்தளவில் வேரியபிள் சேஞ்ச் வந்து இண்டிபெண்டான விஷயம்தான். ஸோ நம்ம இங்கே ஒரு நமக்கு தேவையான வேரியபிளில் இந்த இசட் வேரியபிளை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே எனக்கு தேவையானதுன்னா இங்கே டி வேரியபிளில் இருக்குது. ஸோ இசட் வேரியபிளை டீயில் மாற்றினா தப்பில்லை. ஸோ இங்கே log t divided by t into t plus 1 dt. சரி, இப்போ இந்த f of 1 by xையும் f of xையும் நம்மளால் கூட்ட முடியும். இப்போ இந்த ரெண்டையும் கூட்டலாம். F of x plus f of 1 by x, limits ஒரே மாதிரி இருக்கனால ஒரே இன்டெகிரல் எழுதலாம். சரி, இப்போ நம்ம இதையும் log t divided by t into t plus 1ஐயும் கூட்ட போகிறோம். இங்கே t into t plus 1 இருக்குது, அங்கே t plus 1 இருக்குது. ஸோ நம்ம எல்சிஎம் எடுத்துக்கலாம், t into t plus 1. So இங்கே 1 t plus 1 இருக்கனால டிவைட் பண்ணால் t இருக்கும். Therefore t into log t plus இங்கே t into t plus 1 plus log t. இது பார்த்த உடனே நமக்கு வந்து இங்கே log tயை வந்து ரெண்டு டேம்ல இருக்குது. ஸோ அதை ரெண்டு டைமே log tயால் டிவைட் பண்ணிடலாம். அதாவது log tவை வெளியே எடுத்துடலாம். ஸோ இன்டெக்ரல் 1 to x, இங்கே log tயால் டிவைட் பண்ணுவோம், அப்போ t கிடைக்கும். ப்ளஸ் இங்கே 1 divided by t into t plus 1 dt. So இங்கே f of x plus f of 1 by x வந்து integral 1 to x log t divided by t dt கிடைக்குது.
இதை இன்டகிரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. ஏன்னா நமக்கு லாக் டீயை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 by t கிடைக்குங்கிறது தெரியும். ஸோ நம்ம இங்கே லாக் டிக்கு பதிலாக யூ ஒரு சப்ஸ்டியூஷன் போகலாம். You equal to log டின்னு சப்ஸ்டியூட் பண்ணால் du என்ன கிடைக்கும்? லாக் டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1 by t dt. So இதை சப்ஸ்டியூஷனில் லாக் டிக்கு பதிலாக u dt by t இருக்குது. இங்கே dt by டியை டியூவால் ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இங்கே லிமிட்டையும் மறக்காமல் மாற்றணும் இல்லையா? சப்ஸ்டியூஷன் போனால் லிமிட்டையும் நம்ம மாற்றணும். இங்கே லோயர் லிமிட் 1 இருக்குது, அதாவது டி வேரியபிளில் 1 இருக்குது. அப்போ யூ வேரியபிளில் டீக்கு பதிலாக இங்கே 1 போட்டால் லாக் 1 இருக்கும். Log 1 0. So lower limit 0. Upper limit இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே அப்பர் லிமிட்டை மாற்றணும். அப்போது இங்கே டீக்கு பதிலாக எக்ஸ் போட்டால் யூவில் கிடைக்கிற அப்பர் லிமிட் லாக் எக்ஸ். இதை இன்டெகிரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், நமக்கு தெரியும். U டியூனா u square by 2. Limit apply பண்ணிடலாம், 0 to log x. So முதல்ல 1 by 2 constant வெளியே போட்டுக்கலாம். அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் லாக் எக்ஸ், யூக்கு பதிலாக log x whole square. Lower limit வந்து -0 தான் வரப்போகுது, அதனால் அது தேவையில்லை. ஸோ நம்ம வந்து f of x plus f of 1 by x equal to 1 by 2 into log x whole square கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் வந்து நம்மளுடைய capital F of x. Capital F of x equal to 1 by 2 into log x whole square. So நமக்கு கேள்வி என்னன்னு பாருங்கள். Capital F of e. So 1 by 2 log e whole square. நமக்கு தெரியும் log e இங்கே பேஸ் கொடுக்கப்படலைன்னா பேஸ் இ இருக்குன்னு தான் அர்த்தம். So log e base e 1. So 1 square 1 தான். Therefore capital F of இயோட value 1 by 2. சாய்ஸஸில் option C கரெக்டான ஆன்சராக இருக்குது. ஸோ இந்த கணக்கை பொறுத்தளவில் நம்ம ஒரு முக்கியமான டெக்னிக் ஒன்று கற்றுக்கிட்டோம். என்னென்னா ஒன் ஆஃப் the limits வந்து ஒரு தலைகீழியாக இருக்கிறப்போ நம்ம அதை மாற்றுறதுக்கு எந்த மாதிரி நமக்கு தேவையான மாதிரி மாற்றுவதற்கு எந்த மாதிரி சப்ஸ்டியூஷன் பண்ணணும் அப்படிங்கிற டெக்னிக் கற்றுக்கிட்டோம். இந்த டெக்னிக் வந்து நம்ம பிற கணக்குகளை செய்கிறப்பையும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இதே போன்று ஒரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.